ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு Pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். Pothys கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு போயிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டு silk saree collection. எண்ணூற்றி தொண்ணூற்றொம்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது, ஆயிரத்தி தொண்ணூற்றொம்பது இந்த ரேட்டில் உள்ள சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா one plus one combo offer போட்டிருக்காங்க. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே எழுநூற்றம்பதுக்கு ரெண்டு சில்க் சேரீ கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே நல்லா அந்த க்ரீன் கலர் டார்க் க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காப்பர் ஜரி அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒவ்வொரு சேரீ மட்டும்தான் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் முந்தியும் வரும். அதில் இந்த எழுநூற்றம்பது ரூபா கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு பேட்டர்ன் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்தது. இது காட்டன் மிக்சடு இந்த சேரீயில் வந்து இதில் வந்து முந்தி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்லேயே வந்துடும். இதான் முந்தி டிசைனு. நல்லா குட்டி செக்குடு பேட்டர்னில் ஒயிட் கலரில் அந்த டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. பா
இதுதான் ப்ளவுஸு. இது ப்ளவுஸாண்ணே? இந்தாண்ணே. ஆ, ப்ளவுஸ் ரன்னிங்லேயே வந்துடும். சரி சரி, ஆ சரி சரி.
அதே டிசைனில் உங்களுக்கு இந்த க்ரீனு, உங்களுக்கு ப்ளூ எல்லாமே நல்லா ரெட்டு பீச் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபாய் கலெக்ஷன் தான். அதில் இந்த க்ரீன் நல்லா அழகாக இருந்தது. க்ரீனு உங்களுக்கு பிங்க்கு கொடுத்துருக்காங்க. ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ப்ளூ கலர் சைட்லேயே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. சாட்டர்டே சண்டேங்கிறதுனால உங்களுக்கு இந்த ஆஃபரில் இன்னும் அவங்க போட்டுட்டு தான் இருந்தாங்க. நேற்று ரீசெண்டாக நான் பர்ச்சேஸ் போகும்போது பார்த்துருந்தோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பியூர் சாஃப்ட்டு உங்களுக்கு இந்த பார்டர் வந்து ஜரி டிசைன் நல்லா குட்டி அழகாக கொடுத்துருப்பாங்க. பியூர் காட்டன் இது வந்து இது வந்து எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பதில் இந்த silk saree collection எல்லாமே நல்லா சில்வர் ஜெல்லியில் கொடுத்துருந்தாங்க, அழகாக இருந்தது. இதுலேயும் காட்டன் மிக்சடு தான். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கலெக்ஷனு.
அதில் இந்த ப்ளூ வித் பிங்க்கில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டமில் வந்து இந்த ரவுண்ட் டிசைனில் உங்களுக்கு ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு one plus one combo offer. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் சில்க் அழகாக கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்தது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நம்ம ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு one plus one combo offer பார்க்கல. இந்த வீடியோவில் தான் இப்போ புதுசாக அந்த கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. ஒயிட் ஆரஞ்சில் அழகாக கொடுத்துருக்காங்க. அதே டிசைன்லேயும் உங்களுக்கு கலர் மட்டும் வேறு வேறு கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலரில் ரா சில்க்கு சூப்பராக இருக்கு பாருங்க. One plus one combo offer raw சில்கில் கொடுத்துருக்காங்க. இந்த silk saree collection எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியில் உங்களுக்கு one plus one combo offer போட்டிருந்தாங்க. இந்த க்ரீன் வித் பிங்க் நல்லா அழகாக இருப்பாருங்க. இதில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு copper zari silver zari design கலந்து கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா இதே பிங்க் கலர்லேயே வந்துடும்.
இந்தாங்க. ஆ சரி.
இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா இதான் முந்தான டிசைன், இது வந்து ப்ளவுஸு.
ஓகேங்க.
இந்த டிசைனில் இந்த க்ரீன் நல்லா ஒரு க்ரீன் அழகாக கொடுத்துருக்காங்க. க்ரீன் உங்களுக்கு பிங்க்கில் கொடுத்துருக்காங்க, வாடாமல்லி பிங்க்கில். இந்த செக்ஷனில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு one plus one combo offer.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது collection one plus one combo offer பார்த்துருந்தோம். அதே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுல இன்னொரு செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்க் சேரீ போட்டிருந்தாங்க ஒன் ப்ளஸ் ஒன் காம்போ ஆஃபரில். நல்ல ஒரு green with grey long border அழகாக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே செக்குடு பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்காங்க. குட்டி செக்குடு பேட்டர்னில் பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க்கு காப்பர் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. பார்டரில் வந்து லைட் ப்ளூவில் உங்களுக்கு கொடுத்து அந்த டிசைன் ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆனியன் பிங்க் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு one plus one combo offer. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ பட்டு.
டிஷ்யூஸ். இது என்ன டிஷ்யூவாண்ணே? டிஷ்யூவா? ஆ சரி மவுஸ்.
அதில் இந்த ப்ரௌன் கலரில் பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாகவே காப்பர் ஜரி ஒர்க்கு தான் வந்திருக்கு. இந்த இதில் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த க்ரீனில் ஃபுல்லாகவே சேரீயோட பாட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்திருக்கு. இந்த செ இது எல்லாமே ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு one plus one combo offer. அதில் இந்த சேரீ பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருந்தாங்க. ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது கலெக்ஷன் வந்து இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் வருது சேரீயோட பாட்டமில். அதிலே வேறு வேறு கலர் கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது. இந்த ப்ளூ நல்ல ஒரு பெப்சி டார்க் பெப்சி ப்ளூவில் உங்களுக்கு ஐவரி கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த green with ivory colour combination எல்லா சேரீயுமே இந்த சில்க் சேரீ அழகாக இருந்தது. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் முந்தி கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும்.